ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ மூணு ரோல் கூட போட போகிறோம். அதில் ஒவ்வொரு கலர்லேயும் நம்ம ஒன்பதரை அடி எடுத்துக்க போகிறோம். கலரில் நம்ம ஒன்பதரை அடி எடுத்துக்கோங்க. இப்படி வந்து ஒரு பக்கம் வந்து அது ஒரு அடி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பதரை அடி எடுத்துக்க போகிறோம். ம் இது வரைக்கும் கட் பண்ணிட்டு இதே மாதிரி எல்லா கலர்லேயும் பத்து பத்து ஒயர் கட் பண்ணிக்க போகிறோம். முப்பத்தி மூணு ஒயர். ஒன்பது எல்லா கலர்லேயும் ஒன்பதரை ஒன்பதரை ஒயர் எடுத்துட்டு மொத்தம் முப்பத்தி மூணு ஒயர். பேஸ் வந்து பதினஞ்சு போட போகிறோம். ஹைட்டு வந்து முப்பத்தி மூணு போட போகிறோம். அதுக்காக தான் அந்த ஒன்பதரை அடி எடுத்திருக்கோம். அப்போதான் ஒயர் பத்தும். சரியா? அப்புறம் இப்போ நாட் போடுறோம். எப்படின்னா இந்த ரன்னிங் ஒயர் இல்லை, ரோஸ் கலர் இதுதான் நமக்கு ரன்னிங் ஒயர். இந்த ஒயர் எடுத்து இந்த நம்ம விட்டுருக்கோம்ல அந்த ஒயருக்குள்ள விட்டு மறுபடியும் இந்த ரன்னிங் ஒயரை மறுபடியும் மடிச்சு வச்சு இந்த ஒயர் எடுத்து நம்ம இந்த ஹோல்குள்ள விட்டோம்னா எல்லா பக்கமும் பிடிச்சி டைட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா நாட்டும் போட்டுட்டு வரோம். பாக்ஸ் not கரெக்டாக பாக்ஸ் மாதிரி வந்திருக்கா? நல்லா டைட்டாக இழுத்து விட்டுட்டே வரணும். இல்லாட்டி கூட லூஸ் ஆகி கொல கொலன்னு போயிடும். இப்படியே எல்லா ஒயரும் போட்டுட்டே வந்து அந்த ஒயரோட கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. கடைசியாக அந்த ஒரு நாட்டை மட்டும் போட்டுட்டு இதே மாதிரி ரன்னிங் ஒயர் இந்த பக்கமெல்லாம் இருக்குல்ல, இந்த லென்த்துக்கு வேண்டி நம்ம கட் பண்ணிக்கணும். லென்த்து கரெக்டாக கட் பண்ணிட்டு மறுபடியும் இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த பக்கம் தான் இப்போ கட் பண்ணோம். இப்போ அதே சைடில் கூடைய திருப்பி இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த லென்த்துக்கு நம்ம அந்த ஒயரை விட்டுட்டு கூட போட ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம முடிச்சோம். மறுபடியும் இந்த பக்கம் கூடைய திருப்பி இந்த பக்கம் இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மொத்தம் இந்த பக்கம் ஒரு அஞ்சு கலர், இந்த பக்கம் ரோஸ் கலர் அஞ்சு, அப்புறம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அஞ்சு அஞ்சு பத்து, மொத்தம் பதினஞ்சு பேஸு. அவ்வளோதான். போட்டு அப்புறம் சுற்றியும் கூட ரவுண்ட் பண்ணிகிட்டே வர வேண்டியது. நீங்கள் எந்த அளவுக்கு இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூட ஸ்ட்ராங்காக வரும். ஆனால் ரொம்ப இழுத்த ஒவ்வொரு ஒயர் கண்ணாடி மாதிரி இருக்கும், நம்ம அப்படியே அந்த ஒயரும் கண்ணாடி மாதிரி இருக்கிற ஒயர் தான். இது கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிறதுனால நல்லா டைட்டாக இழுத்தாலும் இந்த ஒயர் ஒன்றும் ஆகாது. நாங்கள் இருக்க இருக்க ரொம்ப not tight ஆகிரும். அதே மாதிரி ரொம்பவும் இருக்க இருக்கக்கூடாது, அப்புறம் கட்டாகி போயிடும். ஓரளவுக்கு பார்த்து டைட் பண்ணணும். இப்படி சுற்றிட்டே இருக்கும். இந்த மாதிரி சுற்றுற மாதிரி இருக்கிற ஒயரெல்லாம் இப்படி நல்லா எடுத்து விட்டுட்டு போடுவோம். இல்லை இன்னும் அப்படியே சுருண்டு சுருண்டு வந்துட்டே இருந்தால் உங்களால் கூடு போட முடியாது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
நம்ம ரோஸ் கலர்ல அஞ்சு ஒயர் போட்டாச்சு பேஸ்ல. அடுத்த கலர் எடுத்து அஞ்சு ஒயர் போடுவோம். மொத்தம் பதினஞ்சு ஒயர் பேஸ்ல. இப்போ பாருங்க, அஞ்சு ஒயர் அஞ்சு ஒயர் பிங்க் கலர் எடுத்து அஞ்சு கலர் அஞ்சு லைன் போட்டாச்சு. இப்போ இந்த லென்த்து பக்கத்துல இருக்க ஒயர் லென்த்தை வச்சு நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வச்சு கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், பிங்க் கலர்ல முடிஞ்சது. பிங்க் கலர்ல அஞ்சு ஒயர் போட்டாச்சு. அஞ்சு ஒயர் போட்டாச்சு. இப்போ இன்னொரு கலர்ல எடுத்து அஞ்சு லைன் போடணும். இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு. இப்போ இன்னொரு கலர் ஒயர் எடுத்தாச்சு. அதே ரோஸ் கலர் அளவு எடுத்து இந்த அளவு கரெக்டாக பிடிச்சிக்கோ. பிடிச்சி அந்த அளவுக்கு ஒயரை விட்டுட்டு அந்த அளவுக்கு அந்த ஒயருக்கு விட்டுட்டு மடிச்சுக்கணும். இது உள்ள வர மாதிரி மடிக்கணும். அப்பதான் நமக்கு கூட போய் ஸ்ட்ரெயிட்டாக பின்னிட்டு போக முடியும். சரிங்களா? இப்போ இந்த ஒயரை எடுத்து மடிச்சு வச்சு இந்த ஒயர் இருக்குல்ல, இது உள்ள ஓட்டிக்கணும். இது பின்னாடி இருக்கிறது நம்ம கட்டான ஒயரா இருக்கணும். இங்க பின்னாடி கேப் இருக்கும், இந்த கட்டாக இருக்க ஒயரா இருக்கணும். அப்பதான் இந்த ஒயர் மடிச்சு போகும்போது இந்த பக்கம் போகும். இந்த கீழே இருக்கிற ஒயரை மடிச்சு மேலே ஓட்டுட்டு இந்த ஒயர் எடுத்து இதுக்குள்ள ஓடுவோம். போட்டு எல்லா பக்கமும் டைட் பண்ணோம்னா not ready. சரிங்களா? ம் அதே மாதிரி ரன்னிங் இப்போ இந்த ரன்னிங் ஒயராக வந்துடும். அதே மாதிரி எல்லா நாட்டும் நம்ம போட்டுட்டு போவோம். அவ்வளோதான். இனி இந்த ஒயர் கண்டினியூவாக வந்துட்டே இருக்கும். இந்த ஒயர் நம்ம இதை வச்சு நாட் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இது நம்ம கொஞ்சம் பெரிய கூடையாக போடுறதுனால நமக்கு ஒயர் ரொம்ப லென்த்தியாக இருக்கு. அதனால தான் சீக்கிரமாக இழுத்து போட முடியுது.
நல்லா இழுத்துட்டே வரணும், அப்பதான் டைட் ஆகும். முப்பத்தி மூணு தான் ஹைட்டு, பேஸ் பதினஞ்சு தான் போடணும்னு இல்லை. உங்களுக்கு கூட எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹைட்டு பேஸ்லாம் போட்டுக்கலாம். நாம மொத்தமாக தோராயமாக போடுறது, நம்ம கொஞ்சம் பெரிய கூடையாக வேணுங்க, சாப்பாடு இது கொண்டு போகிறதுக்கு, ஏதாவது திங்ஸ் கொண்டு போகிறதுக்கு.